இயேசுவின் ஆடுகளை மேய்ப்பாய், பயப்படாதே. யோவான் 21:17. மூன்றாம் தரம் அவர் அவனை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ என்னை நேசிக்கிறாயா என்றார். என்னை நேசிக்கிறாயா என்று அவர் மூன்றாம் தரம் தன்னை கேட்டபடியினாலே பேதுரு துக்கப்பட்டு, ஆண்டவரே, நீர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர், நான் உம்மை நேசிக்கிறேன் என்பதையும் நீர் அறிவீர் என்றான். இயேசு என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்றார். இன்று உலகத்தில் ஏராளமான மேய்ப்பர்கள் இருக்கிறார்கள். ஏராளமான உபதேசங்களை போதிக்கிறார்கள். நல்ல மேய்ப்பர்களும் இருக்கிறார்கள், கள்ள மேய்ப்பர்களும் இருக்கிறார்கள். இயேசுவை நேசித்து இயேசுவின் பாதையில் நடந்து தங்கள் முன்மாதிரியை நிலைநிறுத்தி அதன்படி நடத்துகிறவர்கள் நல்ல மேய்ப்பர்களாக இருக்கிறார்கள். நல்ல மேய்ப்பர்கள் ஒருபோதும் இயேசுவை விசுவாசிக்கும் விசுவாச பிள்ளைகளாகிய இயேசுவின் ஆடுகளை தவறாக நடத்தவே மாட்டார்கள். இவர்கள் பேதுருவை போன்றவர்கள். இயேசுவை முழுமையாக நேசித்து அவரது ஊழியத்தை செய்பவர்கள். இவர்களால் திருச்சபையும் கிறிஸ்தவமும் வளருமே தவிர ஒருபோதும் பின்மாற்றம் அடையவே அடையாது. இப்படிப்பட்ட உண்மையான மேய்ப்பர்கள் பெருக வேண்டும் என்று நாம் தினந்தோறும் ஜெபிக்க வேண்டும். நாம் அதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று இயேசுவும் நம்மிடம் கேட்டுக்கொண்டார். அறுப்பு மிகுதி, வேலையாட்களோ கொஞ்சம். ஆகையால் அறுப்புக்கு எஜமான் தமது அறுப்புக்கு வேலையாட்களை அனுப்பும்படி அவரை வேண்டிக் கொள்ளுங்கள் என்று இயேசு வலியுறுத்தினார். மேய்ப்பன் அனுபவத்தை பெற்ற நல்ல மேய்ப்பர்கள் இருந்தால் நமது விசுவாச வாழ்வே பரலோக வாழ்வு போல இருக்கும். ஆனால் அநேக நேரங்களில் நமக்கு அப்படி இருப்பதில்லை. பேதுருவைத்தான் இந்த விஷயத்தில் நாம் முன்னுதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். பேதுருவிற்கு ஆடு மேய்த்த அனுபவமெல்லாம் கிடையாது. அவன் மீன் பிடித்தவன். இங்கு ஆடுகள் என்று சொல்லப்படுவது விசுவாசிகளைத்தான் குறிக்கிறது. பேதுரு இயேசுவிடம் மேய்ப்பன் பணியை கற்றுக்கொண்டான். மனத்தாழ்மையையும் சாந்த குணத்தையும் அன்பையும் கற்றுக்கொண்டான். இதுதான் மேய்ப்பன் பணிக்கான சிறந்த குணாதிசயமாக இருந்தது. இதில் தவறுவதனாலேயே அநேகரால் நல்ல மேய்ப்பர்களாக இருக்க முடிவதில்லை. நீங்கள் இயேசுவின் அன்பையும் தாழ்மையையும் சாந்த குணத்தையும் தரித்தவர்களாய் இருந்தால் நிச்சயமாக நல்ல மேய்ப்பர்களாக விளங்குவீர்கள். பயப்படாதிருங்கள். உங்களுக்குரிய பலன் நிச்சயமாக இம்மையிலும் மறுமையிலும் அருளப்படும். பயப்படாதிருங்கள். ஆமேன்.